யாரு வேத மதத்தை வாழ்க்கை முறையை கடைபிடிக்கிறவரோ அவர் வேதியர். சில பேர் சொல்லுவாங்க, ஹிந்து அப்படிங்கிற பேரு சில 100 வருஷங்களுக்கு முன்னாடி தான் வந்தது, அதனால அதுக்கு முன்னாடி இந்து மதம் கிடையாது, இப்படியெல்லாம் உணர்வாங்க. அவங்க வெள்ளைக்காரன் தான் வந்து இந்தியாவுக்கு இந்தியான்னு பேர் போட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளைக்காரன் இங்க வரும்போது அவனுக்கு கம்பெனிக்கு அவன் என்ன பேர் வச்சிருந்தான் அப்படின்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தான் வச்சிருந்தான். அப்ப அதுக்கு முன்னாடியே இந்தியா இருந்திருக்கு. மட்டும் இல்ல, இந்தியாவை தேடி போகிறோன்னு வந்து தான் வழியில அமெரிக்காவில் போய் கொலம்பஸ் இறங்கினார். மட்டும் இல்ல, இஸ்லாமியர்கள் ஹிந்துஸ்தானம் அப்படின்னு தான் இந்தியாவை கூப்பிட்டாங்க. மட்டும் இல்ல, நம்முடைய ரொம்ப பழமையான புராணங்கள்லேயே விஷ்ணு புராணம்னு நினைக்கிறேன், ஹிந்துஸ்தானம் இமயமலை வடக்காகவும் தெற்கே இந்திய பெருங்கடலையும் கொண்ட இந்த பகுதிக்கு இந்துஸ்தானம் என்று பெயர் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. சரி, அதனால நம்ம காதுல பூ வைக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, நம்ம அதுக்கு கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அதெல்லாம் சொன்னேன். அதனால நமக்கு இந்து அப்படிங்கிறது நம்ம தான். வேதத்தை கடைபிடிக்கிறதுனால, வேதத்தை ஆதார நூலாக வச்சிருக்கிறதுனால இந்த இந்துஸ்தானத்துல பாரத கண்டத்துல வசிக்கக்கூடியவங்களுக்கு வைதிகர்கள் அப்படின்னு பேர் உண்டு. தமிழ்ல அதை வேதியர் அப்படின்னு சொல்லுவாங்க.